அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் நீச்ச நிவர்த்தி பெற்று ஜென்ம ராசிக்குள் நுழைந்து எழுதக்கூடிய தலைவிதியாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது இனிமேல்தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பொதுவாகவே சூரியன் அஷ்டமம், விரயம் போன்ற இடங்களில் அதிக சிரமத்தை ஏற்படுத்துவாருங்க. ஜென்மத்திற்குள் வரும்போதும் சில சிரமங்கள் இருக்கும். ஆனால் விரயத்தை ஒப்பிடுகையில், அஷ்டமத்தை ஒப்பிடுகையில் அவை மிக பெரிய அளவில் ஏற்படாத ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது. தற்போது இதுவரை விரயஸ்தானத்தில் நீச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த சூரியன் விரயஸ்தானத்தை விட்டு விலகி ஜென்மராசிக்குள் முழுமையாக நுழைந்து அங்கு வித்யாகாரகரான புதனுடன் இணைந்து சப்தமஸ்தானத்தை சப்தம பார்வையால் பார்ப்பதால் பல்வேறு வகையான எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு முதன்மையாக கிடைக்கிறது. எனவேதான் இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல அதிரடியான மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சற்று கூடுதலாகவே அள்ளி கொடுக்கிறாருங்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. எனவேதான் தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள், தடைகள் விலகி நல்ல முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் பல புதிய வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது மனித வாழ்வில் நோய் நொடி இல்லாமல் வாழக்கூடிய வாழ்க்கையே அற்புதமான வாழ்க்கையாக பார்க்கப்படுதுங்க. குறையற்ற செல்வம் என்று சொன்னால் அது நோயற்ற வாழ்க்கை என்றுதான் சொல்ல வேண்டும். செல்வ செழிப்பு அதிகமாக இருந்தாலும் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளுடன் வாழ்வது நிச்சயமாக மகிழ்ச்சியை தராது. அந்த வகையில் பார்க்கும்போது சூரியன் உஷ்ண கிரகமாக இருக்கிறார். மனித வாழ்வில் ஆரோக்கியத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும் இருக்கிறார். அவர் ஜென்மத்திற்குள் வந்திருப்பதால் உடல்நலம் சார்ந்த விஷயங்களிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. ஏனென்றால் விரயத்திலிருந்து பல்வேறு வகையான விரயங்களை சந்தித்து வந்த சூழ்நிலையில் மாற்றம் ஏற்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள், பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதில் சூரியனின் பங்களிப்பும் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மேலும் தீர்க்கமான முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்பையும் அலைச்சல் இல்லாமல் ஒரு பணியை சிறப்பாக செய்ய வேண்டும் என்றாலும் சூரியனினுடைய பங்களிப்பு இல்லாமல் செய்ய முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இவ்வளவு சக்தியும் ஆற்றலும் பெற்ற சூரியன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் வலுவாக இருக்கும் போது நாம் பல குடும்பங்களை பார்த்திருப்போம். அதில் சில குடும்பங்களில் ஆண்கள் வழிநடத்தக்கூடிய குடும்பமாகவும் சில குடும்பங்களில் பெண்கள் வழிநடத்தக்கூடிய குடும்பமாகவும் இருக்கும். இதற்கு மிக முக்கிய காரணம் அவர்களுடைய தசாபுத்தியில் சூரியன் வலுவாக இருப்பதுதான். அதோடு மட்டுமல்லாது ஒரு சில குடும்பங்களில் இருவருமே முடிவெடுக்க வேண்டும் என சண்டையிட்டுக் கொள்வார்கள். அதற்கு மிக முக்கிய காரணம் இருவருக்குமே சூரியன் வலுவாக அமர்ந்திருப்பதுதான். ஆனால் அதைவிட இருவருக்குமே சூரியன் வலுவாக இல்லை என்றால் முடிவே எடுக்க முடியாமல் பல சிக்கல்களை உருவாக்கி கொள்வார்கள். எனவேதான் சூரியனுடைய பங்களிப்பு மிக முக்கியமான ஒன்றாக நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அதிலும் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். ராசிக்கு சகாயமானவராக இருப்பவர் ஜென்ம ராசிக்குள் வந்திருப்பது சின்ன சின்ன சிரமங்களை சற்று அதிகரிக்கும். மந்தமாக பணிகள் நடைபெறுவதற்கான சூழல் உண்டு. உடல்நல ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். மற்றபடி பல விஷயங்கள்ல வெற்றி வாய்ப்பையும் நல்ல முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் நீண்ட நாட்களாக தடையையும் விரயத்தையும் சந்தித்து வந்த நிகழ்வுகளில் நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் மிக அற்புதமாகவும் சிறப்பாகவும் அமைவதற்கான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். குடும்ப ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனம் அதிகமாக செலுத்த வேண்டும். மற்றபடி சுப நிகழ்வுகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கி சுப நிகழ்வுகளை விரைவாகவும் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையிலும் சுப நிகழ்வுகளை சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகமும் மனதிற்கு மகிழ்ச்சியும் நிறைவும் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் உண்டு. இந்த தருணத்தில் திருமண வயது வந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக திருமண பாக்கியம் நிறைவாக கிடைக்க போகிறதுங்க. மேலும் திருமண பாக்கியம் மட்டுமல்ல, புத்திர பாக்கியமும் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு தருணமாக இந்த சூரியன் வலுப்பெறக்கூடிய தருணம் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த தேவையற்ற காரணங்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நிச்சயமாக விலகி ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வதற்கான யோகமும், பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் தீர்ந்து புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான யோகமும் உண்டு. புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு மிக வலுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சற்று கூடுதலாகவும் நிறைவாகவும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது ஜென்மத்திற்குள் வந்திருப்பதால் பல்வேறு வகையான காரிய வெற்றிகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பாருங்க. சில பணிகள்ல தடைகள் வந்தாலும் கூட அவற்றில் நிறைவான வெற்றியை பெறுவதற்கான யோகம் உண்டு. உத்தியோக ரீதியாக ஜென்மராசிக்குள் சூரியன் நுழைந்திருப்பதால் சற்று அலைச்சல் அதிகரிக்கும். இதே வேளையில் அர்த்தாஷ்டக சனியாக சனியும் அமர்ந்திருக்கிறார். எனவே நிச்சயமாக பணிச்சுமையும் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே எந்த பணியை மேற்கொண்டாலும் ஒரு முறைக்கு இருமுறை நன்கு திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டுங்க. சக பணியாளர்கள் ஊழியர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையாத சூழலாக இருந்தாலும் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டால் அத்தனை விதமான சிரமங்களையும் தவிர்த்துவிட முடியும் என்பதை சூரியன் மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உறுதிப்படுத்துகிறாருங்க. புதிய வேலை வாய்ப்பு நிறைவாக கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியன் ஜென்மராசிக்கு வந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் மறைமுகமாக இருந்து வந்த பல்வேறு வகையான பிரச்சனைகள் முற்றிலுமாக விலகும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் பொருளாதார ரீதியாக ஒரு மந்தமான சூழ்நிலை ஏற்பட்ட நிலையில் மாற்றம் ஏற்படுகிறதுங்க. பொருளாதார ரீதியாக கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள், நிதி நிறுவனங்களில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகி மனதிற்கு மகிழ்ச்சி பெறக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் உருவாகக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக தான் அமைய போகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வருமானத்தை இரட்டிப்பாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பதை விட சற்று கூடுதலாகவே கிடைக்கும். ஏனென்றால் கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். சூரியனும் ஜென்ம ராசிக்குள் வந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் வீண் விரைய ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளையும் கலைத்துறையில் உருவாக்கி கொடுக்கிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் சரி கடுமையான போட்டிகள் இருந்தாலும் அவை அனைத்தையும் முறியடித்து செல்வாக்கை பெறக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு. படபடப்பாக பேசாமல் நிதானமாக பேசினாலே பல்வேறு வகையான பிரச்சனைகளை எளிதில் தீர்வு காணப்படுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க சூரியன். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நல்ல மாற்றம் உண்டு. மாணவர்களின் கல்வியில் வித்யாகாரகரான புதனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதால் விருச்சிக ராசிக்காரர்களுடைய கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறது. தடை தாமதம் இல்லாமல் கல்வியில் சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கலாம். விவசாயம் சார்ந்த பணிகளில் நன்கு திட்டமிட்டு செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பை நிறைவாக உருவாக்கி கொடுக்கிறார். ஏனென்றால் இந்த வேளையில் ராசியின் அதிபதியான செவ்வாயும் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. எனவே உங்களது கடின உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். சூரியன் வலுவாக ஜென்மராசியில் அமர்ந்திருப்பதால் புதிய சொத்துக்களை திட்டமிட்டபடி வாங்குவதற்கான வாய்ப்பும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு சப்தமத்திலும் சுக்கிரன் தனத்திலும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் ரெட்டிப்பு நன்மையாக ஜென்மராசிக்குள் சூரியன் நுழைந்திருப்பதால் பெண்மணிகள் உடல் நலத்திலும் முன்னேற்றமும் மனநலத்திலும் திடகாத்திரமான ஒரு சூழ்நிலை கிடைப்பதால் அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக செய்து முடித்து மகிழ்ச்சியை உருவாக்கி கொள்ளக்கூடிய யோகம் நிறைவாக விருச்சிக ராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் திங்கட்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சிவன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். வக்ர நிவர்த்தி பெற்ற நீச்ச நிவர்த்தி பெற்ற சூரியன் எழுதிய தலைவிதியை விட சிறப்பான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை.